அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த கிதாபை நீங்கள் பாருங்கள். கிதாபுடைய பேர் மௌலானா இல்யாஸ் ஓர் உன்கி தீனி தாவத். அப்படி இந்த தப்லீக் ஜமாத்துடைய ஃபவுண்டர் மௌலவி இலியாஸ் காந்தேல்வியை பற்றி அவங்களும் அவர்களுடைய தீனுடைய தாவாவை பற்றி பேசுகிறாங்க. பேசுகிறவங்க யார்? மௌலானா அபுல் ஹசன் அலி நதுவி. இந்த கிதாபில் என்ன சொல்ல வராங்க என்று கேட்டால் கொஞ்சம் அடுத்த பக்கத்தை நாங்கள் கவனித்து பார்ப்போம், என்ன நோக்கத்தோடு இவங்க இந்த ஜமாத்தை ஆரம்பிச்சிருக்கிறாங்க என்று. இதில் பாருங்கள், பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தி ஒம்போதில் மௌலவி இலியாஸை பற்றி இங்கே எழுதியிருக்கிறாங்க. அவங்க பெரியோர் மகானாக இருந்தாங்க, நல்ல அறிவாளியாக இருந்தாங்க. ஆனால் மக்கள் மத்தியில் அவங்களோட சீக்ரெட்ஸை அவங்களோட நாலேஜை மிச்சம் ஷேர் பண்ண மாட்டாங்க. கல்லிமுன் நாசாலா கத்ரி ஒக்கூலிஹிம், ஆட்களோட இன்டலெக்ட் அவங்களோட அறிவுக்கு அடிப்படையில் தான் நாங்கள் பேச வேணும் என்று ஹதீஸில் ஒரு இது கருத்துண்டு வருத்தனே. அதை வச்சுட்டு அவங்க மக்கள் மத்தியில் பெருசாக அவங்களோட ஹிக்மத்தை சொல்ல மாட்டாங்க. ஆனால் சில சமயங்களில் அதை சொல்லி போடுவாங்க. அதே நேரத்தில் ஒரு இடத்துல சொல்கிறாங்க, யாருக்கு? ஏக் மர்த்தபா அப்னே அசீஸ் மௌலவி ஜஹீருல் ஹசன் சாஹப் எம்ஏ அலிகட், அவங்களுடைய மிச்சம் நெருக்கமான ஒரு மௌலவி ஜஹீருல் ஹசனுக்கு சொல்லியிருக்கிறாங்க, ஜோ ஏக் வசி உன் நசர் ஆலிம் ஹே, அவங்க நல்ல ஒரு ஆலிமா இருந்தாங்கன்னு இதில் போட்டிருக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? இப்போ ஹைலைட் எடுத்து பாருங்க. ஜஹீருல் ஹசன் மேரா முத்தா கோய் பாத்தா நஹி. மௌலவி இலியாஸ் சொல்கிறாங்க, ஜஹீருல் ஹசனே என்னுடைய நோக்கம் இருக்கித்தானே அது யாரும் விளங்கி கொள்றாங்க இல்லை, கோய் பார்த்தா நஹி, யாராலும் அதை கிராஸ் பண்ண முடியாது, விளங்கி கொள்ள முடியாது. லோக் சமஜ்தே ஹை कि ये तहरीक सलात है. மக்கள் என்ன நினைக்கிறாங்க, இந்த தப்லீக் ஜமாத்துடைய அமைப்பு இது தொழுகைக்காக ஏற்பாடு பண்ண ஒரு அமைப்பு என்று தான் நினைக்கிறாங்க. मैं कसम से कहता हूँ, ஆனா நான் சத்தியம் பண்ணி சொல்றேன் कि ये हरगिज तहरीक सलात नहीं. சத்தியமா சொல்றேன் ஜஹீருல் ஹசனே, மக்கள் நினைக்கிறாங்க இது தொழுகையோட அமைப்பெண்டு, ஆனா சத்தியமா இது தொழுகைக்குள்ள அமைப்பு இல்லை. ஹர்கிஸ் நஹி, நிச்சயமாக தொழுகைக்கு அமைப்பு இல்லை. அப்ப என்ன இது? एक रोज बड़ी हसरत से फरमाया कि मियाँ ज़हीरुल हसन एक नई कौम पैदा करनी है. ஜஹீருல் ஹசனே, நான் புதுசாக ஒரு கௌம் ஒன்று ஆரம்பிக்கிறதுக்காகத்தான், ஒரு கூட்டம் புதுசாக ஆரம்பிக்கிறதுக்காகத்தான் இந்த தப்லீக் ஜமாத்துடைய அமைப்பை நான் எடுத்து வச்சிருக்கிறேன் என்று மௌலவி இலியாஸ் காந்தேல்வி, ஃபவுண்டர் ஆஃப் தப்லீக் ஜமாத்தே சொல்கிறாங்க. இது எழுனவங்க மௌலானா அபுல் ஹசன் அலி நதுவி. இப்போ நாங்கள் கொஞ்சம் கவனிப்போம், மௌலவி இலியாசுடைய மஷாய்மார்கள் யாரு, அவரோட இருந்தவங்க யாரு? அப்போ ரஷீத் அஹமத் கங்கோஹி இவங்க ஃபதாவா ரஷீதியால என்ன போடுறாங்கன்னு பாருங்க. அல்லாஹ் தபாரக வ தஆலாவால பொய் சொல்ல முடியும். இதோட பேஜ் நம்பர் தொண்ணூற்றி ஆறில் பாருங்க, கடைசி மூணாவது லைன் எடுத்து பாருங்க. கிஸ்ப் தஹ்தே கிஸ்ப் தாஹிலே தஹ்தே குத்ரத்தே பாரி தஆலா ஹை. பொய் சொல்றது இது அல்லாஹ்வுடைய குத்ரத்தில் இருக்கி.
அதே போல் கடைசியில் போடுறாங்க எப்படி என்று கேட்டால், அவாம் கே சாம்னே பயான் கர்னே கா நஹி. இந்த மசாலா இருக்குதானே, இது பொது பொதுமக்கள் மேலே பேச வேண்டிய மசாலா இல்லை. அல்லாவால பொய் சொல்ல முடியும் என்று பல முஹக்கிகின் பல முத்தக்கல்லிமின் பேசியிருக்கிறாங்க. ஆனால் அந்த உலமாக்களோட பேரை போட்டு இல்லையே. இமாமுல் ஆதம் சொன்னாங்களா, இமாம் ஷாஃபி சொன்னாங்களா, இமாம் அஹ்மத் சொன்னாங்களா, குத்துபு நாயகம் ஷேக் அப்துல் காதிர் ஜீலானி சொன்னாங்களா, இமாம் சுயூத்தி சொன்னாங்களா, ஒரு பேரும் போட்டு இல்லை. ஆனால் உலமாக்கள் மத்தியில் இஃப்திலாஃப் இருந்துச்சு. அதுக்காக இந்த விஷயம் நாங்கள் பப்ளிக்ல பேசக்கூடாது என்று அல்லாஹ் பற்றியே ஒரு பொய் கருத்தை எழுவிட்டு சொல்றாங்க. அல்லாவால பொய் சொல்ல முடியும். இது ஒன்று. இந்த கிதாப் பராஹீனுல் காத்தியா, இதில் ஹலீல் அஹமத் அம்பேத்வி ரஷீத் அஹமத் கங்கோஹிக்கு மேலே வந்த அப்ஜெக்ஷனை பற்றி இதில் கொஞ்சம் தெளிவாக்கி சொல்கிறாங்க. அப்படி இந்த அல்லாவால் போய் சொல்ல முடியும் என்று கன்ஃபார்மும் பண்ணுறாங்க. மௌலுதுக்கு அகேன்ஸ்டாக பேசுகிறாங்க, மெயிலாதுக்கு அகேன்ஸ்டாக பேசுகிறாங்க, பல விஷயங்கள் இருக்கு. ஆனால் இதில் நான் உங்களுக்கு ஒரு விஷயம் எடுத்துட்டு காட்டுறேன். இதில் பேஜ் நம்பர் ஐம்பத்தஞ்சில் ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இல்மை பற்றி எப்படி அநியாயமாக பேசுகிறாங்க என்று பாருங்க. अल हासिल गौर करना चाहिए कि शैतान और मलकुल मौत का हाल देखकर इल्म मुहीत ज़मीन का इल्म मुहीत ज़मीन का फ़ख्र आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम को ख़िलाफ़ नुसूस क़तइया के बिला दलील महज़ क़यास फ़ासिदा फ़ासिदा से साबित करना शिर्क नहीं तो कौन सा ईमान का हिस्सा है। என்னன்னு கேட்டால் ஷைத்தானுக்கும் மலக்குல் மௌத்துக்கு இல்ம் இருக்குன்னு குரான் ஹதீஸ்லேருந்து எங்களுக்கு விளங்கலாம். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கு வந்து இல்முல் கைப் கொடுத்து இல்லை, அவங்களுக்கு இல்ம் மறைவான விஷயத்துக்கு இல்ம் கொடுத்து இல்லை. இதை நீங்கள் இப்போ சாபித் பண்ண போனால், ப்ரூஃப் பண்ண போனால் நீங்கள் ஷிர்க்கு தானே செய்கிறீங்க, இது ஈமானுடைய பகுதி இல்லையே. ஷிர்க் நஹி தோ கौन सा ஈமான் கா ஹிஸ்ஸா ஹை. இது ஷிர்க் அல்லாட்டி என்ன ஈமானுடைய பகுதியா? ஆடே ஷிர்கா இருந்தால் எப்பயும் ஷிர்க்கு தானே, அல்லாஹ்க்கு இணை வைக்கிறது தானே. அப்போ ஷைத்தானுடைய இல்மை ப்ரூஃப் பண்ணால் அது ஷிர்க் இல்லை, ரசூலுல்லாஹ்வோட இல்மை ப்ரூஃப் பண்ணால் ஷிர்கா வருமா? அதுவும் சொல்கிறாங்க குரானில் எப்படி இருக்கு தானே அல்லாஹ் தாலா ரசூல்மார்களுக்கு இல்முல் கைப் கொடுக்குறான். ஆனால் இவங்க சொல்கிறாங்க குரானில் இல்லை, நீங்கள் தவறான தலீலை வச்சுட்டு சாபித் பண்ண போனால் நீங்கள் ரசூலுல்லாக்கு இல்ம் இருக்கென்று ஷைத்தானுக்கு இருக்குது, அதுக்கு போல ரசூலுல்லாக்கும் இருக்கென்று சொல்ல வந்தால் நீங்கள் ஷிர்க்கு தான் செய்கிறீங்க. காரணம் ஷைத்தான் ஒரு மலக்குல் மௌத் கோ ஏ வுஸ்அத் நஸ்ஸே சாபித் ஹை. ஷைத்தானுக்கும் மலக்குல் மௌத்துக்கு பெரியோர் அறிவு இருக்கின்ற இது குரான்லேருந்து எங்களுக்கு விளங்குது. ஆனால் ஃபஹ்ரே ஆலம் கி உசத் இல்ம் கौन சி நஸ் கத்தை ஹை, ரசூலுல்லாஹ்ட இல்ம் அது எந்த நஸ் எந்த ஆயத்தை எந்த ஹதீஸை வச்சுட்டு நீங்க சொல்றீங்க என்று கேள்வி ஒன்று கேட்குறாங்க. அடே நீங்க இந்த கிதாபை எழுதி இருக்கிறீங்க, உங்களுக்கு தெரியாதா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தி அல்லாஹ் தஆலா சொன்னது வ அல்லமக மாலம் தகுன் தாலம், ஹபீபே உங்களுக்கு தெரியாததை அத்தனையும் நாங்க படிச்சு கொடுத்தோம் என்று அல்லாஹ் சொல்லலையா? அல்லாஹ் தஆலா சொல்லலையா நாங்க ரசூல்மார்களுக்கு கைபுடைய இல்ம் கொடுக்கிறோம் என்று? எவ்வளவு பெரிய அநியாயம் இந்த கிதாப்ல வச்சிருக்கிறாங்க. இவங்க தன் மஷாயிக்மார்கள் ரஷீத் அஹமத் கங்கோஹியோ, ஹலீல் அஹமத் அம்பேட்வியோ, காசிம் நானோத்வியோ, அஷ்ரஃப் அலி தானியோ, இவங்க எல்லாம் மௌலவி இலியாசுடைய மஷாயிக்மார்கள். அப்போ எந்த கூட்டத்தில் மஷாயிகும் அப்படியோ எந்த கூட்டத்தில் அமீர் ஃபவுண்டரும் அப்படியோ அந்த கூட்டத்தை வச்சுட்டு நாங்கள் எங்களோட ஈமான இல்லாமாக்க கூடாது. நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தீனை சரியான அகீதாவை தான் பின்பட வேண்டும். அல்லாஹ் தாலா நம் அனைவருடைய ஈமானுக்கு பாதுகாப்பை கொடுப்பானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.